உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திரு மூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, ஆந்திர மாநிலம் ரேணிகுண்டாவில் ஒரே பீடத்தில் ஐந்து விநாயகர் சேர்ந்து காட்சி தருகிறார்கள். மயில் மீது விநாயகர் அமர்ந்திருக்கும் காட்சியை நாம் மகாராஷ்டிராவில் உள்ள மோர்காம் என்ற அந்த பகுதியிலே காணலாம். இங்கு இவருடைய திருநாமம் மயூரேசர். அன்பர்கள் இதை தியானித்து அவரை வணங்கி வர வாழ்க்கையிலே நற்பலன்கள் தொடரும் என்பதிலே எந்த வியப்பும் இல்லை. இப்பொழுது இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை செவ்வாய்க்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆனி நான்காவது நாள். ராமலட்சுமண துவாதசி, சர்வ ஏகாதசி, சோழவந்தான் ஜனக மாரியம்மன் பால்குடம், மதுரை மீனாட்சி சொக்கநாதர் ஊஞ்சல் காட்சி, மதுராந்தகம் கோதண்டராமர் பவனி கக்கன் பிறந்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, குளிகை இன்று பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. திதி ஏகாதேசி அதிகாலை ஐந்து ஐம்பத்தி ஆறு வரை, நட்சத்திரம் சுவாதி மாலை மூன்று நாற்பத்தி ஏழு வரை, அதற்கு பிறகு விசாகம். யோகம் சித்த யோகம், மரண யோகம்.
சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சமன் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி, ரேவதி. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மீன ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் நாம் இன்று தினப்பலனுக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், பணமலை உச்சிக்கு செல்லும் ராசிகள், அரண்மனை கட்டி கொடுக்கும் புதன், ராஜ வாழ்க்கை யாரு? புதன் பகவான் கடகத்திற்குள் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி நுழையும். புதன் ஜூலை பத்தொன்பது வரை அதே ராசியில் பயணம் செய்வார். இவருடைய இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கூட அதர்ஷ்டத்திலே குளிக்க போகும் சில ராசிகளை குறித்து நாம் இங்கே காணலாம். நவ கிரகங்களின் இளவரசனாய் திகழ்ந்து வரக்கூடியவர் புதன் பகவான். இவர் மிகவும் குறுகிய காலத்தில் தன் இடத்தை மாற்றக்கூடியவர். இவர் நரம்பு, வியாபாரம், கல்வி, அறிவு, பேச்சு, புத்திசாலித்தனம் உள்ளிட்டவைகளுக்கு காரணியாய் திகழ்ந்து வருகிறார். புதன் பகவான் முதல் மற்றும் கன்னியா ராசிகளினுடைய அதிபதியாய் திகழ்ந்து வருகிறார். புதன் பகவான் முன்னதாக சுக்கிர பகவான் சொந்தமான ராசியான ரிஷப ராசியிலே பயணம் செய்து வந்தார். அதற்கு பிறகு ஜூன் பதினாறாம் தேதி அன்று மிதுன ராசியில் நுழைந்தார். வரும் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை அந்த ராசியிலே நீடிப்பார். அதற்கு பிறகு அவர் கடக ராசிக்கு செல்ல இருக்கின்றார். குறுகிய காலத்தில் தன் இடத்தை மாற்றினாலும் கூட புதன் பகவானின் இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். கடகத்திற்குள் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி நுழையும் புதன் ஜூலை பத்தொன்பது வரை அந்த ராசியிலே பயணம் செய்யும். இவருடைய இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் அதிர்ஷ்டத்தில் குளிக்கப் போகும் சில ராசிகளை குறித்து இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே மேஷராசி. உங்கள் ராசியின் நான்காவது வீட்டிலே புதன் பயணம் செய்ய போகிறார். இதனால் உங்களுக்கு தொழில் மற்றும் வியாபார வாழ்க்கையில் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். வேலை செய்யும் இடத்திலே பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். புதிய வருமானத்திற்காக ஆதாரங்களை அதிகரிக்கும். நிதி நிலைமையிலே வலிமை அதிகரிக்கும். கடன் சிக்கலில் இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். காதல் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் உங்களுடைய முன்னேற்றம் இருக்கும். அடுத்தது மிதுன ராசி.
உங்கள் ராசியின் இரண்டாவது வீட்டிலே புதன் பகவான் பயணம் செய்ய போகின்றார். அதனால் உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும். நிறைய பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டா. நிதி ஆதாயத்திற்காக வாய்ப்புகள் அதிகமாய் கிடைக்கும். வணிகத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு முடிவாகும். நிதி நிலைமையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடும். நிறைய பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும். அடுத்தது thulam ராசி. உங்கள் ராசியின் பத்தாவது வீட்டிலே புதன் பகவான் பயணம் செய்ய போகின்றார். இதனால் உங்களுக்கு அதர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கொடுக்கப்படும். நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள வேலைகள் முடிவடையும். எடுத்துக்கொண்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாய் முடியும். நீண்ட தூர பயணங்கள் நல்ல பலனை பெற்றுத்தரும். முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகம் கிடைக்கும். சாதகமான பலன்கள் உங்களுக்கு அதிகமாய் நடக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். திருமண வாழ்க்கையிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற நீங்கள் அனைவருமே புண்ணியவான்கள், பாக்கியவான்கள். கிரகங்கள் நகரும் பொழுது அதை பெயர்ச்சி என்று கூறுகிறோம். ஆனால் நாம் செய்கின்ற முயற்சிக்கு அந்த பெயர்ச்சி எப்படிப்பட்ட வாழ்க்கையை கொடுக்கிறது என்பதுதான் ஜோதிடம். பொது பலனை காணுகின்ற நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட பலன், எஞ்சோதிட பலன், வாஸ்து ரீதியான பலனை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலம் என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இதற்கு அடுத்த பகுதியாக திகழ்கின்ற கடைசி பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உடைய தனி பலனையும் நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. இன்றைய தினம் பெரும்பாலும் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கப்பெறும். குடும்பத்தில் தனவரவு நல்ல நிலையில் காணப்படும். கணவன் மனைவி இடையே சிறப்பான ஒற்றுமை நிலவும். சிலருக்கு புத்திர வழியில் கூட மகிழ்ச்சி ஏற்படும். வேலை அல்லது உத்தியோகத்தில் அவ்வப்போது அலைச்சல் ஏற்பட்டாலும் கூட இறுதியிலே உங்களது முயற்சியானது நல்ல பலனை தரும். சிலருக்கு பழைய கடன்கள் கூட அடைபடும். ஆன்மீகம் மற்றும் தெய்வ காரியங்களுக்காக சில செலவு செய்வீர்கள். அவ்வப்போது உற்றார் உறவினர்கள் ஆதரவு உங்களுக்கு ஆறுதல் தரும். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் ஓரளவுக்கு நல்ல பலனை உங்களுக்கு தரும். சிலர் பெரிய தொகையை எளிதில் ஈடுபடுத்தி லாபம் காண்பீர்கள். தொழில் வியாபாரத்தில் கூட மறைமுக எதிர்ப்புகள் விலகும்.
சிலருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியூர் அல்லது வெளிநாடு தொடர்புடைய வாய்ப்புகள் சிலரை தேடி நாடி ஓடி வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணியிலே திறம்பட செயல்படுவார். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் பெரும்பாலும் நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். குடும்பத்திலே தனவரவு நல்ல நிலையிலே காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே சிறப்பான ஒற்றுமை நிலவும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு புத்திர வழியிலே கூட மகிழ்ச்சி ஏற்படும். வேலை அல்லது உத்தியோகத்தால் அவ்வப்போது அலைச்சல் ஏற்பட்டாலும் கூட இறுதியிலே உங்களது முயற்சியானது நல்ல பலனை தரும். சிலருக்கு பழைய கடன்கள் கூட அடைபடும். ஆன்மீக மற்றும் தெய்வீக காரியங்களுக்கு சிலர் செலவு செய்வீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்றார் உறவினர்கள் ஆதரவு உங்களுக்கு ஆறுதல் தரும். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் ஓரளவு நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். சிலருக்கு பெரிய தொகையை எளிதில் ஈடுபடி லாபம் காண்பீர்கள். தொழில் வியாபாரத்தில் கூட மறைமுக எதிர்ப்புகள் விலகும். சிலருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். வெளியூர் அல்லது வெளிநாடு தொடர்புடைய வாய்ப்பு வாய்ப்புகள் சிலரை தேடி நாடி ஓடி வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணியிலே திறம்பட செயல்படுவார். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் உத்தியோகத்தில் பணிச்சுமை குறைவாக உற்சா குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். வியாபாரத்தில் அலைச்சல் அதிகரித்தாலும் பணவரவு இருக்கும். பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவுவார். அலுவலகத்திலே மதிப்பு அதிகரிக்கும். சிலருக்கு சகோதரர்களால் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். தாய் வழி உறவினர்களால் சிலருக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தாய் மாமன் வழியிலே சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் ஏற்படும். தடைகளை முறியடித்து சாதனையை படைப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அவசிய தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் உதவிகரமாக செயல்படுவார். இது ஒரு நல்ல நாள். நட்சத்திர பலன். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்திலே பணிச்சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படும். எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் பணவரவு இருக்கும். பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்திலே மதிப்பு அதிகரிக்கும். சிலருக்கு சகோதரர்களால் காரியங்கள் அனுகூலம் உண்டாகும். தாய் வழி உறவினர்களால் சிலருக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தாய் மாமன் வழியிலே சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் ஏற்படும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தடைகளை முறியடித்து சாதனையை படைப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அவசிய தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறை. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் உதவிகரமாக செயல்படுவார். இது ஒரு நல்ல நாள்.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் தங்கள் தவற்றை உணர்ந்து அன்பு பாராட்டுவார். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்புகள் கனிந்து வரும். உத்தியோகத்தில் நல்ல வாய்ப்புகளை உங்களை தேடி வரும். பொருளாதார நிலை சாதகமாக இருக்கும். குடும்ப தேவைகள் அனைத்தும் நல்ல விதத்தில் பூர்த்தியாகும். சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் அலைச்சலை தந்தாலும் கூட இறுதியிலே நல்லபடியாக நடந்தேறும். கொடுத்த வாக்குறுதிகளை நல்லபடியாக நிறைவேற்றுவீர்கள். தொழில் அல்லது வியாபாரத்தில் மறைமுக போட்டிகள் குறையும். பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் உங்களிடத்தில் திரும்பி வருவார்கள். அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்க்கும் நன்மைகள் உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு திடீர் வேலை மாற்றம் ஏற்படலாம். அது பிற்காலத்தில் நன்மை தரும் விதத்திலே இருக்கும். இப்படி பெரும்பாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் ஏற்படும். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் தங்கள் தவற்றை உணர்ந்து அன்பு பாராட்டுவார். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு கனிந்து வரும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல வாய்ப்புகளை உங்களை தேடி வரும். பொருளாதார நிலை சாதகமாக இருக்கும். குடும்ப தேவைகள் அனைத்தும் நல்ல விதத்தில் பூர்த்தியாகும். சுபகாரிய பேச்சுகள் வார்த்தைகள் அலைச்சலும் தந்தாலும் கூட இறுதியிலே நல்லபடியாய் நடந்து. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நல்லபடியாய் நிறைவேற்றுவீர்கள். தொழில் அல்லது வியாபாரத்தில் மறைமுக போட்டிகள் குறையும். பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் உங்களிடத்தில் திரும்பி வருவார்கள். அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்க்கும் நன்மைகள் உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு திடீர் வேலை மாற்றம் ஏற்படலாம். அது பிற்காலத்தில் நன்மை தரும் விதத்தில் இருக்கும். இப்படியாக பெரும்பாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் ஏற்படும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்களின் பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயரும். நட்சத்திர பலன். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளி. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். கலை பொருட்களை வாங்குவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பங்குதாரர்களுடைய பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயரும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன் நம்பிக்கையுடன் பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பாராத தனலாபம் உண்டு. உத்தியோகத்தில் புதிய சலுகை கிடைக்கும். நல்லெண்ண நடக்கும் நாள்.
நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன் நம்பிக்கையுடன் பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் எதிர்பாராத தன லாபம் உண்டு. உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். நல்லன நடக்கும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சோர்வு, களைப்பு, கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் அமைதி திரும்பும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரம் சூடுபிடிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பால் தேங்கி கிடந்த பணிகள் விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சோர்வு, களைப்பு, கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் அமைதி திரும்பும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். கேட்ட இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் சூடுபிடிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பால் தேங்கி கிடந்த பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று நீங்கள் நல்லதாகவே நல்ல நோக்கத்தில் கருத்துக்களை சொன்னாலும் பிறர் அதனை தவறாக புரிந்து கொள்ள நேரிடலாம். நியாயப்படி கிடைக்க வேண்டிய பணம் வரவுகள் சரியான நேரத்தில் கிடைக்க இறைவனை வேண்டிக் கொள்ளும். மாணவர்கள் கல்வியிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதிருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே கூட அதிகம் விட்டு கொடுத்து தான் செல்ல வேண்டியதிருக்கும். எதிலும் பொறுமையை கடைபிடித்து முன்னேற பாருங்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் நிறைய எதிர்ப்புகளை கடந்தே முன்னேறும்படியாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு முறைக்கு பல முறை நன்கு யோசித்து செயல்படுங்கள். உத்தியோகத்தில் வேலை பலு தவிர்க்க முடியாது. நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று நீங்கள் நல்லதாகவே நல்ல நோக்கத்தில் கருத்துக்களை சொன்னாலும் பிறர் அதனை தவறாக புரிந்து கொள்ளும்படி நேரிடலாம். நியாயப்படி கிடைக்க வேண்டிய பணவரவுகள் சரியான நேரத்தில் கிடைக்க இறைவனை வேண்டிக் கொள்ளும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாணவர்கள் கல்வியிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதிருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே கூட அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியதிருக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் பொறுமையை கடைபிடித்து முன்னேற பாருங்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் நிறைய எதிர்ப்புகள் கடந்தே முன்னேறும்படி இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு முறைக்கு பல முறை நன்கு யோசித்து செயல்படும். உத்தியோகத்தில் வேலை பலு தவிர்க்கப்பட முடியாது. விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர் வருகையால் வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை காணப்படும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும். தாய் வழி உறவினர்களால் நன்மை உண்டாகும். மற்றவருடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். அலுவலக பணி சுமையில் இருந்து விடுபடுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடி விற்பனை நடப்பதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்று உற்சாகமாக காணப்படுகிற உறவினர் வருகையால் வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை காணப்படும்.
அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும். தாய் வழி உறவுகளால் நன்மைகள் உண்டாகும். மற்றவர்களிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலக பணி சுமையிலிருந்து விடுபடுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடியே விற்பனை நடப்பதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தேவையான பணம் கையில் இருக்கும். காரியங்கள் முடிவதிலே தாமதம் ஏற்பட்டாலும் முடித்து விடுவீர்கள். இளைய சகோதரன் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டு. உறவினர்கள் மூலம் கேட்கும் செய்தி சிறிது சங்கடத்தை ஏற்படுத்தினால் சமாளித்து விடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவையான பணம் கையில் இருக்கும். காரியங்கள் முடிவதிலே தாமதம் ஏற்பட்டாலும் முடித்து விடும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இளைய சகோதரனை எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்கள் மூலம் கேட்கும் செய்தி சிறிது சங்கடத்தை ஏற்படுத்தினால் சமாளித்து விடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழி உறவுகளால் பணவரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதில் பெரியவர்களோடு ஆலோசனை அவசியம். மாலையில் குடும்பத்துடன் உறவினர் வீட்டுக்கு சென்று வருவீர்கள். சிலருக்கு கோயில்களுக்கு சென்று பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் இருக்கும். வாடிக்கையாளரிடம் கனிவான அணுகுமுறை அவசியம். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழி உறவுகளால் பண வரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதில் பெரியோருடைய ஆலோசனை அவசியம். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவரும் மாலையிலே குடும்பத்துடன் உறவினர் வீட்டுக்கு சென்று வருவீர்கள். சிலருக்கு கோயில்களிலே சென்று பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபார விற்பனை வழக்கம் போலவே இருக்கும். வாடிக்கையாளரோடு கனிவான அணுகுமுறை தேவை. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையில் குடும்பத்தினுடன் விளையாடி மகிழ்வீர்கள். அலுவலக பணிகளை விரைந்து முடித்து அனுப்பிவிடுவீர்கள். வியாபாரத்தில் பரபரப்பாக செயல்படுவீர்கள். புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார். நட்சத்திர பலன். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையிலே குடும்பத்தினுடன் விளையாடி மகிழ்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலக பணிகளை விரைவாக முடித்து அனுப்பி விடுவீர்கள். வியாபாரத்தில் பரபரப்பாக செயல்படுவீர்கள். புதிய வாடிக்கையாளர் அறிமுகமாவார். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், மௌனியாக இருப்பது நல்லது. வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறலின்றி முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பது சித்தர்களுடைய வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. அது மீன ராசியை சார்ந்தவருடைய சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைக்கும், அமைதியை கொண்டு வரும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.